இன்றைக்கி என்ன வரையலாம்? சரி, தேனியை வரைவோம். தேனு தான் சாப்பிட முடியல, ஏன்னா தேன் கிடைக்க முடியுது. தேனியாச்சும் வரைவோம். சரி, ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக வட்டத்தை போடுவோம். வட்டத்தை போட்டு தேனி வந்து இந்த பூவில் உட்காந்தானே குடிக்கும், அது மட்டும் இன்றைக்கி நம்ம வரைஞ்சி வைப்போம். ஃபஸ்ட்டு பூவை போடுவோம். ஏதோ நமக்கு தெரிஞ்ச பூவை போடுவோம். போட்டேன். சரி, ஓகே. ஏன்னா அங்கிட்டு ரெண்டு புள்ளி, இங்கிட்டு ரெண்டு புள்ளி, இதிலே அப்படியே பாக்ஸ் போட்டுருவோம். நமக்கு தேனிக்காக சின்னதாக பாக்ஸ் போட்டுட்டு அந்த பாக்ஸில் தேனி இருக்க மட்டும் நம்ம நினச்சிக்குவோம். ஏன்னா படம் தான், படம்னாலே கற்பனை தான். ஸோ நம்ம நினச்சிக்குவோம். அடுத்து இன்னொரு ஒரு இதில் போடுவோம். இன்னொரு சைடும் ஒரு இதில் போடுவோம். இதில் போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னடா எப்படி வரையலாம் திங்கிங் இன்னும் வரலையே நமக்கு. சரி, எப்படியாச்சும் வரைவோம். எப்படி இருந்தால் நமக்கு என்ன, ஏதாச்சும் வரைவோம். ஃபஸ்ட்டு இதை போடுவோம். ஃபஸ்ட்டு ரெண்டு கால் எப்படின்னா தேனி ஷூ இருக்கிற மட்டும் கீழே ஷூவை போட்டு அதுலேருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா தேனி வந்து ஷூ போட்டிருக்காது, ஆனால் நம்ம ஷூ இருக்கிற மட்டும் வரைகிறோம். ஷூவை போட்டுட்டு சரி ரெண்டு கால் போட்டாச்சு, ரெண்டையும் ஜாயின் பண்ணிடணும். ஜாயின் பண்ணியாச்சா? ஜாயின் பண்ணியாச்சு. வேறு என்ன பண்ணலாம்? சரி, அடுத்து நம்ம இனிமேல் உடம்ப போட்டுற வேண்டியதுதான். ஏன்னா காலு தான், இனிமேல் கை தான் இனிமேல் தேனிக்கு போடணும். அடுத்து நம்ம இப்போ வந்து உடம்ப போட்டுருவோம். போட்டு எப்படி இருக்குன்னா தேனி கொஞ்சம் வரி வரியாக இருக்கும், பின்னாடி கொடுக்க இருக்குமா, நம்ம கொடுக்கையும் போட்டுருவோம். கொடுக்க போட்டாச்சு, அவ்வளோதான். அடுத்து இப்போ அடுத்து அப்படியே வச்சா கோடை பண்ணி தான் வரி வரியாக. சரி, இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்? அடுத்து ரெக்கை. நம்ம ரெக்கையை மறந்துட்டோம்ல. ஏன்னா தேனி வந்து இப்போ ரெக்கை தானே பறக்கும், அதனால ரெக்கையை போடுவோம். ரெக்கையை போடுறதுக்கு முன்னாடி என்ன கீழே ஷூவை போட்டுட்டு அடுத்து கழுத்தில் டையை போட்டுருவோம். ஏன்னா டை போடாமல் அப்புறம் ஷூ போட்டால் அசிங்கமாக இருக்கும். அதனால் டையை போட்டுட்டு கீழே நம்ம போட்டுருவோம். அடுத்து என்ன, அடுத்து இப்போ ஃபேஸ் தான். ஃபேஸ் வரைஞ்சி முடிஞ்சுன்னா அவ்வளோதான். என்ன ஓவர் அடுத்து கலர் அடிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். நம்ம தேனி இப்போ இது பண்ணியாச்சு. இனிமேல் தான் ரெக்கை போடணும். எப்படின்னா ஃபஸ்ட்டே சொன்னோம், ஆனால் மறந்தாச்சு. ரெக்கை ஒரு 4 ரெக்கையை போடுவோம். ஒன்று கொஞ்சம் சின்னது, ரெண்டு பெருசுன்னு போட்டுட்டு அடுத்து கையை போட்டுற வேண்டியதுதான். கையை போட்டு எப்படின்னா தேனி எடுக்கிற மாட்டோம். எப்படின்னா தேனி வந்து கையால் எடுத்து இன்னொரு ஒரு கிண்ணத்தில் வைக்கிற மட்டும் நம்ம இமேஜினேஷன் பண்ணி நம்மளாக வரைஞ்சிக்கிறோம். அவ்வளோதான். எப்படின்னா கையால் எடுக்காது, ஏன்னா கொஞ்சம் டீசெண்டாக இருக்கணும்னு அதிலே நம்ம கரண்டியை வச்சிடுறோம். அவ்வளோதான். இப்போதைக்கு எல்லாம் நம்ம முடிச்சாச்சு. இன்னும் கலர் அடிக்க வேண்டியதுதான்.